Chengalpattu மாவட்டம் மறைமலைநகர் பகுதியில் பாதாள சாக்கடையிலிருந்து கழிவுநீர் வெளியேறி சாலையில் வழிந்தோடுகிறது. இதனை சரி செய்ய நகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Chengalpattu மாவட்டம் மறைமலைநகர் நகராட்சிக்கு உட்பட்ட அண்ணா சாலையில் 100க்கும் மேற்பட்ட வணிக கட்டிடங்கள், தனியார் நிறுவனங்கள், தீயணைப்புத்துறை அலுவலகம், சாலையோர கடைகள் உள்ளன. இங்கு சுற்றியுள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வசிக்கும் மக்கள் தினமும் வந்து செல்கின்றனர். இந்த சாலையோரம் உள்ள பாதாள சாக்கடை மூடி மேல்தளத்திலிருந்து கழிவுநீர் வெளியேறி சாலையில் வழிந்து ஓடுகிறது. அது மட்டுமல்லாமல் கொசு மூட்டைகள் வைத்து அதிக அளவில் உற்பத்தி ஆகின்றன. இதன் காரணமாக இந்த பகுதியில் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கழிவுநீர் வழிந்து ஓடும் வழியாக செல்லும் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். எனவே கழிவுநீர் வெளியேறுவதை முறையாகவும் நிரந்தரமாகவும் தடுக்க நகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.